வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் சேந்தமங்கலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில் நடைபெற்ற பொது விநியோக திட்டம் கண்காணிப்பு குழு கூட்டம் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் மாவட்ட வருவாய் அலுவலர் சுமன் அவர்களும் கலந்து கொண்டனர். நாமக்கல் கோஸ்டல் ரெசிடென்ஷியல் IBC events நடத்தும் 50க்கும் மேற்பட்ட நாமக்கல், ஈரோடு, கோவை, திருச்சி பகுதியில் உள்ள கல்வி நிறுவனங்கள் கலந்து கொண்ட கல்வி கண்காட்சி மற்றும் கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சியினை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் விஜய் டிவி புகழ் ஈரோடு மகேஷ் அவர்களும் திறந்து வைத்து அரங்குகளை பார்வையிட்டனர். திருப்பூர் மாவட்டம் முத்தூர் நாவா CBSE பள்ளியில் நடைபெற்ற குழந்தைகளுக்கான பட்டமளிப்பு விழாவில் KMDK மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பட்டங்களை வழங்கினார். KMDK Kovai தெற்கு பொள்ளாச்சி மாவட்ட செயற்குழு மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திறப்பு விழாவுக்கு தயாராகும் பாம்பன் புதிய ரயில் பாலம் ஏப்ரல் 6ஆம் தேதி பிரதமர் மோடி திறக்க உள்ள நிலையில் கடலோர காவல்படை கப்பலை செல்ல வைத்து ஒத்திகை. பெங்களூருவில் ட்ரோன் மூலம் வீடுகளுக்கே மருந்து விற்பனை. போக்குவரத்து நெருக்கடி அதிகரித்து வருவதால் புதிய முறை அறிமுகம். மியான்மருக்கு 80 பேர் கொண்ட மீட்பு குழுவை அனுப்பியது இந்திய அரசு. நிலநடுக்க மீட்பு நிவாரண பணிகளில் இந்திய பேரிடர் மீட்பு குழு ஈடுபடும் என வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். எலான் மஸ்கின் XAI நிறுவனத்துடன் $33 மில்லியன் பங்கு ஒப்பந்தம் மூலம் எக்ஸ் தளம் இணைப்பு. இதன் மூலம் XAI நிறுவனம் உலகின் முன்னணி செயற்கை நுண்ணறிவு ஆய்வு நிறுவனமாக மாறியுள்ளதாக எலான் மஸ்க் தகவல். அமெரிக்க அரசின் திறன் மேம்பாட்டுத்துறை தலைவராக இருப்பதால் தனது நிறுவனங்களின் வளர்ச்சி பாதிக்கப்படுவதாக எலான் மஸ்க் கருத்து. அரசு துறையில் இருப்பதால் தனது நிறுவனங்கள் மற்றும் தயாரிப்புகள் பற்றி பொதுவெளியில் பகிரங்கமாக பேச முடியவில்லை என பேட்டி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.